ஜெனிமா, என்ன ரெண்டு பேரும் மடியில் வந்து ஒண்டியிருக்காங்களே, என்ன செய்தான்?
நேற்று சொன்னோம்ல, கேட்கணும்ல. ஆடு ஆடுன்னு தண்ணிக்குள்ள போய் குளிச்சாங்க. இந்த நிஸ்மாவுக்கு காய்ச்சல் வந்துட்டு நம்ம பீரோக்குள்ள காசு பணத்தை என்ன அடைச்சா வச்சிருக்கோம். காய்ச்சல் அடிச்சோடனே கொண்டுட்டு ஓடுறது, அவ்வளோதான்.
நிசு, இதனால தானே அப்பா குளிக்கக்கூடாதுன்னு சொன்னேன். இப்போ சாதா காய்ச்சல்னா ஒன்றும் தெரியாது. ஒரு பாப்பாவுக்கு வந்த மாதிரி கிருமி காய்ச்சல் வந்தால் என்ன செய்கிறது?
கிருமி காய்ச்சல் தான் வரும் தண்ணிக்கு. அது அசுந்த தண்ணி தானே, கிருமி காய்ச்சல் தான் வரும். என்ன காய்ச்சல்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தா தானே தெரியும்.
குளிக்கும்போது சந்தோஷமாக இருக்கும், பின்னாடி வேதனைப்படுறது யார்? இப்போ நீ தானே வேதனைப்படுற.
அப்போலேருந்து சொக்கி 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 வந்து அது வலிக்குது, கால் வலிக்குது, கை வலிக்குது அப்படின்னு இவங்க வந்து கிடக்காங்க. இவங்க சொன்னோடனே இவங்க 5 நிமிஷத்துக்குள்ள தீயாப்புல கிளம்பிடுறாங்க.
தீயாட்டம் நிறைய பொய் இருக்கும் ஜெனி.
தீயா இவங்க கொஞ்சம் 5 நிமிஷம் வந்தோடனே இவங்க கிளம்பிடுறாங்க. லாஸ்ட்ல பார்க்கத்தான் உடம்பு கனகனன்னு கிடக்கு.
நிஸ்மாட்ட உண்மை இருக்கும். தீயா என்ன பொய் சொல்லுவா எனக்கு. நான் தீயா பற்றி எனக்கு தெரியும். பொய் சொல்லி நடிப்பு அதிகமாக இருக்கும் தீயா பிள்ளைகிட்ட.
ம். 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 லீவு போடுறதுக்கு அவ சொல்லல. நீ சொன்னோடனே அவ சொல்லிடுற காய்ச்சல் அடிக்குன்னு. ஆனால் உனக்கு பார்த்தா காய்ச்சல் இப்போ தான் கனகனன்னு இருக்குது. அதான் நேற்று உழக்கக்கூடாது உழக்கக்கூடாதுன்னு அப்பாவும் சத்தம் போட்டுக்கிட்டே கிடந்தாங்க. நீ கூட ஸ்விம்மிங் பூலில் குளிச்ச மணி நீ எங்கள் அப்பா ஸ்விம்மிங் பூலா நீங்கிறாங்க, நீச்சல் குளம் பழகுறாங்க வீட்டுக்குள்ள.
என்ன என்ன சொல்லு? சும்மி பூலா இவங்க பல்ட்டி வீடியோ பாத்தியா பார்க்கலையா?
பார்க்கல.
இவங்க பல்ட்டி.
இவங்க பல்ட்டி, ஏன் இவங்க நீராக சூப்பராக இருக்குன்றாங்க.
முதல்ல ஒரு நேரம் இப்படி பல்ட்டி அடிக்கிறேன்னு சொல்லி தான் கையை உடைச்சாங்க.
ம்.
நேற்று அந்த தண்ணிக்குள்ள வாரு தலை குப்புற போய் பல்ட்டி அடிக்க போறா.
இந்த இவளுக்கு காய்ச்சல் வந்துட்டு இன்னும் நைட்டு தான் உங்க கூத்து தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு. சிரிக்காதீங்க.
தண்ணிக்குள்ள இறங்கவே நமக்கே ஒரு மாதிரியா இருக்கு. அதுக்குள்ள போய் குளிச்சுக்கிட்டு, அதான் சின்ன பிள்ளையனா சின்ன பிள்ளைய தானே, அதுகளுக்கு என்ன தெரியும் அந்த தண்ணியில விளையாடுறது, அது ஒரு ஜாலியா தெரியுது.
ம். இதனாலதான் அது புண்ணு இதுகள்லாம் வெடிக்கும். நம்ம சொல்றோம் ஈஸியா. கிருமி.
இதுக்கு முன்னாடி தண்ணி கட்டி அதுக்குள்ள இது பண்ணதுனால தானே ரெண்டு பேருக்குமே கால் கையில் அந்த புண்ணு வந்தது.
ஆமா, சொல்றது தெரியுதா?
மறுபடி மறுபடியும் அந்த தண்ணிக்குள்ள போய் உழக்குறாங்க.
இனிமே தண்ணியில உழக்கக்கூடாது என்ன, காய்ச்சல் வரும்னாலே புண்ணு இதுகள்லாம் இதனாலதான் வெடிக்கும். தண்ணியில நம்ம உழக்கக்கூடாது சொல்லிட்டேன்.
நிஸ்மா, இது கிடையாது. நம்ம ஏரியா பொறுத்தவரைய வந்து தண்ணி கட்டிட்டாவே அந்த தண்ணிக்குள்ளே இறங்குறதுக்கே ஐயரவா தெரியும். ஏன் கேளு,
ஆமா.
வயிறு பூச்சி கடிக்கும்.
மயிர் பூச்சிக்காக சொல்லலை அப்பா. இங்கே ஒரு சிலர் வீட்டில் செப்டி டேங்க் இருக்கும். செப்டி டேங்கு ஏன் சொல்கிறது என்னது, மணலில் பிதஞ்சிருக்கும்.
ஆமா.
சரியா? இப்போ அந்த தண்ணி என்ன செய்யும்? தண்ணி மேலே இப்போ தண்ணி கட்டி என்ன செய்யும்? இப்போ செப்டி டேங்குக்கு மேலே தான் தண்ணியே நிற்கும். அப்போ அந்த செப்டி டேங்கு நிறைஞ்சு என்ன செய்யும்? இந்த தண்ணியில் தான் கலந்துரும். நம்மளுக்கு வராத நோயும் வந்துருமா.
ஆமா.
சரியா? இந்த தண்ணிக்குள்ளே தயவு செய்து இறங்காதீங்க.
ம்.
ஒரு வேலைக்கு போகிறோமா கொள்கிறோமா, நம்ம வீட்டு வாசலில் ஒரு தண்ணியை பிடிச்சி காலை கழுவிட்டு வீட்டுக்குள்ளே வந்துருங்க.
ஆமா, சரியா? இனிமே தண்ணிக்குள்ளே போகக்கூடாது. அந்த பாப்பா அழுதுட்டு வந்துட்டாளா? இந்த இந்த அகானா, இந்த அகானா வச்சுட்டு அதுக்கு மேல சமாளிக்க முடியல நம்ம. இதுக்கு ரெண்டா வச்சுக்கிட்டு சமாளிக்க முடியல. அகானா அதுக்கு மேல இருக்கா. ஆ?
வாங்க அப்பாட்ட வாங்க. என் பெத்தாரு.
இந்த இப்படி இப்படிலாம் காய்ச்சல் வந்து கிடைக்குதுன்னா எப்படி ஸ்கூலுக்குலாம் போவிய? போய் தான் ஆகணும்னு நீ சொல்ற, எப்படி அனுப்ப மனசு வரும் சொல்லு பார்ப்போம். காய்ச்சலை இழுத்தினா எப்படி அனுப்ப மனசு வரும்? நீ சொல்லுவே ஈஸியா போய் தான் ஆகணும். நீ அதுக்கு மேல இருக்க தண்ணியில உழக்கிறதுக்கு. காய்ச்சல் வந்தாவே நம்மளுக்கு தான் நிம்மதி இல்லாம போகும். என்ன ஒண்ணு கொணங்குனா ஒண்ணு, ஒண்ணு கொணங்குனா ஒண்ணு, ஒண்ணு கொணங்குனா ஒண்ணு, மூணு மூணு ரதமா தான் இருக்கு நம்மளுக்கு.
இதில் அதிகமான சேட்டை பண்ணுறதே தீயா தான். தீயா தான் அவளை வெளில விடிய தேரம்லாம் எழுப்பி தண்ணிக்குள்ளே இறக்கிக்கிட்டு இருக்கா. நான் முழிக்கலைன்னா ரெண்டு பேரும் தண்ணிக்குள்ளே விடிய விடிய விளையாண்டுக்கிட்டு கிடந்திருப்பாங்க.
பத்து அகானா புள்ள அதுக்கு மேல. சரி சொல்றா தெரியுதா இல்லையா? இனிமே தண்ணியிலே உலகக்கூடாது சரியா? உலக்குனா என்ன வரும்? காய்ச்சல் வரும், நோய் வரும், அதை சுத்தி 10 கிருமி வரும்.
நிஸ்மாமா டீச்சர் யாரும் கேட்டாங்களாக்குங்க இந்த பிள்ளைக்கு மண்டையில் முடியலன்னு சொல்லி கேட்டாங்களாக்குங்க? எந்த டீச்சர் கேட்டாங்க?
இங்கிலீஷ் டீச்சர்.
இங்கிலீஷ் டீச்சரா? என்ன கேட்டாங்க?
நீ வைத்தியம் பார்க்குறாங்களா அவங்க?
உங்க அம்மா வைத்தியம் பார்க்குறாங்களான்னு கேட்டாங்களாம். இனிமே சொல்லு, பார்க்கத்தான் செய்கிறோம், எல்லாமே பார்க்கோம். எங்களுக்கு அந்த எனக்கு முடி வளர்றதுக்கு அந்த இதை இது பண்ண மாட்டேங்கி எங்கள் அம்மா வெளியே தான் கூப்பிட்டு ஆஸ்பத்திரி போகலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வளர்ந்துரும், நாங்கள் செவமானத்தான் செய்கிறோம்னு சொல்லு. என்ன கேட்டால் அதை பற்றி சொல்லு. என்ன கேட்க விட்டா யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லு சரியா? சொல்லாத
அதே மாதிரி யாரும் உன்னை வந்து மொட்டையோ இந்த பிள்ளைக்கு மண்டையில் முடியலையோ இப்படி யார் கேட்டாலுமே காதில் வாங்காத. நம்மா இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் விட்டுரு.
சரியா?
அப்பா அம்மா உனக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு தானே இருக்கும். சொல்லு, என்னைக்கு வைத்தியம் பார்க்காம இருந்திருக்கோம்? இப்போ அப்பாட்ட ஒன்றும் இல்லை, அதனால வைத்தியம் பார்க்கல. ஆனால் கண்டிப்பாக அப்பா சாவுறதுக்குள்ள உனக்கு வந்து முடியை வளர்க்காம அப்பா சாக மாட்டேன். அப்பா உயிரும் போகாது. கடவுள் எப்படி உன்னை படைக்கும் போது அழகா முடியோட படைச்சாரோ அந்த முடியை கடவுள் கொடுத்தா மட்டும்தான் அப்பா இறந்தாலும் என்னுடைய ஆத்மா சாந்தி அடையும். சரியாத்தா? சரியா?
அழுகக்கூடாது என்ன? சரி
போங்க அம்மாட்ட போங்க,
வாங்கடி வாங்கடி தங்கம், வாங்கடி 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 வாங்கடி. அகானா வா, வாங்க.
போங்க அம்மாட்ட போங்க.
அழுதுட்டா வா.